நிறைந்திருக்கும் தெய்வ சபை.
ஆமாங்க, மாபெரும் தெய்வீக சபை.
இச்சபையின் முன்பாக ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் அலைக்கடலென சூழ்ந்திருக்கார்கள்.
சபையின் முன்பதாக அப்பன்மார்களும் தாய்மார்களும் ஆமா சாமி சூழ்ந்திருக்கிறாங்க.
இங்கனம் நம் நாடகத்தை காண வந்திருக்கும் அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக பணிவோடு நமது வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கிறோம்.
இங்க காண வந்திருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி, வணக்கம்.
வணக்கம். அப்படி இருப்பினும்
ஏங்க அப்படி இருப்பினும்
அருள்மிகு இந்த வடபத்திரகாளிக்காக, காளியம்மனுக்காக இன்றைய தினமும் இப்படிப்பட்ட புண்ணிய சபையை அரங்கேற்றம் செய்தவர்கள்
ஆமாங்க, காளியம்மனுக்காக. ஆமாங்க, ஆமாங்க. ஏன்னா நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது வைகுந்தத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம் ஐயா அவர்களும், தாளையூர் அரண்மனைக்காட்டைச் சேர்ந்த தாய்மடி அறக்கட்டளை ஓ தேவி அம்மா அவர்கள் சார்பாகவும்,
மரியாதைக்குரிய தலைவர் செல்வமையா அவர்களும், கோப்பெரும் தேவியம்மா அவர்கள் சார்பாகவும்,
என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது கல்மேட்டூரை சேர்ந்த நமது பச்சைய கோயில் ஊர் கவுண்டர்
ஊர் கவுண்டர் அழகு கவுண்டர் அவர்களும் அவர்கள் சபை முன்னிலையில உன்னையும் சரி என்னையும் சரி இதற்கு முன் வந்த கலைஞர்களையும் இனி வர இருக்கும் கலைஞர்களையும் அதாவது கௌரவப்படுத்தி உற்சாகப்படுத்திய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் பணிவோடு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புண்ணிய சபை முன்னில ஆமாங்க கலைஞர்களையும் உற்சாகப்படுத்திய ரசிக பெருமக்களுக்கும் நன்றி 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 கண்டவன்
அப்படி இருப்பினும்
ஐயா. அப்படி இருந்தாலும்
ஸ்ரீ மகாபாரதத்திலே யுத்த காண்டத்திலே ஒரு பகுதி, ஆமா, 17ஆம் நாள் சண்டை இல்லையேன் கர்ணன் மோட்சம் இப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை இங்குள்ள பெரியாருடைய விருப்பத்திற்காக இன்று நாம் நடத்தி கொண்டிருக்கோம்.
ஆமாங்க, ஸ்ரீ மகாபாரதம் ஒரு பகுதிங்க. ஆமா, ஓ 17ஆம் நாள் சண்டை இல்லையே கர்ணமோட்சம் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் சுவாமி.
இந்நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன அப்படி என்பதை அறிக்கை செய்கிறேன்.
ஆமாங்க, நீங்க யார்? உங்களால் இன்று என்ன நடக்க போகிறது? ஆகட்டுங்க, சொல்லுங்க சுவாமி.
செவிகூர்ந்து கவனிக்கணும். யாரே மூலம் என்று யாவரும் துதிக்கையா.
முன் வருவேன்.
ஆகட்டும் பெருமாளே. சாமி
அன்று
கொல்லிட்டு போயிடாதே. நிறுத்துங்கள் யாகத்தை. சாமி, இருந்தாலும் what is your name?
மாதவா,
உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
அப்படியான பண்ண
ஆங்கிலம் உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதா சாமி? ஒன்லி தமிழ். ரைட்டு. உங்க பேர் என்னங்க சொன்னீங்க?
என் பார்வையிலே 10 அவதாரம், ஜெகந்தனிலே 108 அவதாரம்.
ஆறுதலிலே 10 அவதாரம், 108 அவதாரம்.
அப்படி அவதார புருஷனாகிய என்னுடைய பெயரோ கண்ணன் என்று அறிந்தாயா என்ன?
அவதார புருஷனாகிய என்னது கடவுளா பெருமாளா?
நானே.
சாமி நீங்களா?
ஏன்பா என்ன சந்தேகம்?
சாமி கேனக்கண்ணா,
அப்படி அல்லப்பா, ஞான கண்ணா,
சாமி உண்டவாயா,
வெண்மையை உண்டவாயா?
சாமி நக்கண்ண நாராயணா.
நானேதாப்பா.
எங்க நக்குனீங்க?
இடத்துல நிற்கிறேன்.
எல்லா இடத்தையும் நல்லா இருந்துச்சா சாமி? எல்லா பக்கமும்
ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விதமா தான் இருந்தது.
ஏ தம்பி,
ஒவ்வொரு விதமா இருக்கும் சாமி.
ஆமா,
நீங்களா
நீ செல்லு ஆஃப் பண்ண சொல்லு.
ஏய், நீ நினைக்கிற மாதிரி அல்ல.
பெருமாளே? அப்புறம்
சிறுவயதாக இருக்கும் போது நானும் என் அண்ணனாகிய பலராம தேவரும் ஆயர்பாடியில வெண்ணெய் திருடி தின்பது பழக்கம்.
நீங்க ரெண்டு பேரும் சரிங்க.
அப்போ ஒரு நாள் 8 உயரத்திலே உரிகட்டி வைத்தார்கள் இடமாதர்கள்.
மேல கட்டி வச்சிருக்காங்க.
அது கை கட்டாத காரணத்தினால எங்க அண்ணனை கும்மி வச்சு ஏறினேன்.
சரிங்க. அண்ணன் ஜனியா இருப்பாரா சாமி?
முதுகு மீது ஏறினம்பா.
ஓ, முதுகு மேல ஏறினீங்க.
ஆமா.
சரிங்க.
அப்போ அப்படி முதுகு மீது ஏறி எடுத்த போதும் கை கட்டினது வாய் கட்டல,
ஐ கிட்டல
கை தவறி தரையில விழுந்துருச்சு.
கை தவறி கீழே வந்துருச்சு, எல்லாம் செதறி போச்சு.
மண் பாண்டம் என்ன செய்யும்?
ஆமா, என்ன பண்ணும்?
சுக்கு நூறா சிதறி போச்சு.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
கீழே விழுந்த வெண்ணையை கையில எடுத்தா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
மண்ணாகும்.
மண்ணாகும்.
மண்ணாகாம சாப்பிடணும்னா என்ன செய்யறது?
என்ன பண்ணுவ?
உடனே யோசனை பண்ண, வண்டி போடு, வண்டி போட்டியா?
போட்டு விட
இப்படி நக்கு
சாமி, மண்ணு சாமி.
மண்ணாகாம மேல லேசா நக்கணும்.
ஓ, நாங்கெல்லாம் அப்படி மேல் நக்கு தான் நக்குவோம்.
நான் இப்படி கீழே தான்.
ரைட்டு, இப்படிதான் நக்குவீங்களா சாமி?
ஆமா.
ஏங்க, அப்படி கண்ணனாக இருந்தாலும்
அப்படி கண்ணனாக இருந்தாலும் கிரைதா திரைதா துவாபரயுகம் இப்படி சொல்லக்கூடிய யுகந்தனிலே திரேதா யுகத்துல எடுத்ததோ மகா விஷ்ணு அவதாரம், திரேதா யுகத்துல ராவணாதியிலே சம்ஸ்காரம் செய்வதற்காக எடுத்ததோ ராம அவதாரம், இந்த துவாபர யுகத்தில் எடுத்திருப்பதோ கிருஷ்ண அவதாரம்.
ஆமாங்க, ஆமா, மகா விஷ்ணு அவதாரம், ராம அவதாரம், துவாபுரி. ஐயா, இந்த கண்ணன் அவதாரம் எதுக்காக எடுத்திருக்கிறீங்க?
ஆமா,
என்ன காரணம்?
நான் இந்த அவதாரம் எதுக்காக எடுத்தேன்?
உங்க தாய் தந்தைகள் யாரு?
அப்படியா?
யாருக்கு மகனாக பிறந்தீங்க? அப்படி அப்படி போடு சாமி.
எங்க அக்கா ரெடி ஆயிட்டாளா?
ஆமா, ரெண்டு பேரு.
மாதவா,
ஏ சாமி, கண்ணனாக பிறந்திருக்கிறேன்னு சொல்றீங்க.
எனக்கு தந்தையோ வசுதேவன், தாயோ தேவகி ரோகிணி.
ஓ தந்தையோ வசுதேவன், ஓ தாயோ தேவகி ரோகிணி.
இப்படி என் தாய் தந்தைகளுக்கு நான் கண்ணனாக பிறந்தேன்.
நீங்க கண்ணனாக பிறந்திருக்கிறீங்க.
இருந்தாலும் மும்மூர்த்திகளில் ஒருவராகிய
யா, ஆமாங்க,
நான் எதற்காக இந்த ஜென்மத்துல மானிடரோடு மானிடராக இப்படி பிறந்து வளர்ந்து உலாவ காரணம் என்ன தெரியுமா?
ஆமா ஆமாங்க. ஏ சுவாமி, நீங்க ஒரு கடவுள். நீங்க இந்த கண்ணனாகப்பட்டவர் இந்த உலகத்துல இப்படி பிறந்துட்டு ஒரு மனிதனோடு மனிதனா பிறந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
ஏன் இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன பிரச்சனை? என்ன காரணம்? ஏட்டாவது கந்து கந்து எடுத்துட்டியா? ஏன் இப்படி திரிஞ்சிட்டு இருக்கிற?
ஏழமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறியா?
ஆமா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? முதல்ல எடுக்க மாட்டாராடு சாமி.
மாதவா, நான் எதற்காக இந்த யுகத்துல இந்த கிருஷ்ணாவதாரம் எடுத்திருக்கேன்?
என்ன நடந்தது? ஒரு காரணம் இருக்குமில்ல சுவாமி?
ஆமா, என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
மாதவா, பாண்டவரை முன்ன வைத்து
வீட்டுல இப்படிதான் குத்துவியா?
மாதவா பாரத பாரத செய்து உன்னை செய்து
நட்டானா சூப்பரா போச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருக்கும்.
மாதவா பூமி பாரத
அந்த பையனை பத்திரமா வீட்டுல கொண்டு போய் சேர்த்துங்க. ஓ ஓ சாமி ஆகட்டும் சாமி. போடே
இந்த துவாபர யுகத்திலே பூமியினுடைய சுமை குறைப்பதற்காகவே எடுத்த அவதாரம் இந்த கிருஷ்ண அவதாரம்.
சாமி, இந்த துவாபுர யுகத்திலே ஓ பூமியோட சுமையை குறைக்க எடுத்திருக்கிறீங்க.
ஆமா, பாண்டவர் கௌரவர் இருதரத்து பிள்ளைகளை வைத்து இந்த பரந்த உலகத்திலே பெருத்த ஒரு யுத்தம் நடத்தணும்.
சரி சுவாமி. ஆமா. ஓ பெருத்தது ஒரு யுத்தம் நடத்தணும்.
அப்படி நடந்தால் பூமியினுடைய சுமை சிறிதளவு குறைக்க முடியும்.
சிறிதளவு குறைக்க முடியும்.
அப்படி என்று எடுத்த அவதாரம் தான் இந்த கிருஷ்ண அவதாரம்.
கிருஷ்ணாவதாரம் எடுத்திருக்கிறீங்க.
ஆமா,
குறைச்சிட்டீங்களா? இன்னும் குறைக்கலையா?
குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்குது.
ஆமா
சரிங்க, எப்படி குறைஞ்சது ஐயா?
மாதவா, பாண்டவர் கௌரவர் இருதரத்து பிள்ளைகளும் சிறுவயதில் ஒற்றுமையாக தான் இருந்தார்கள்.
ஓ ஒன்னாதான் இருந்தாங்க.
அதன் பிறகு பாண்டவர் பக்கம் கண்ணனும் கௌரவர் பக்கம் சகுனியும் போய் சேர்ந்து இருதரத்து பிள்ளைகளுக்கும் சிறுக சிறுக பகையை வளர்த்தோம்.
சரிங்க, சண்டையை மூட்டிட்டீங்க.
பகை பகடையிலே போய் முடிந்தது.
பகையோ பகடையில் முடிந்தது.
அதன் பிறகு பகடையில் தோற்ற பாண்டவர்கள் 13 வனசஞ்சாரம், 12 வருஷ சஞ்சாரம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம், 13 கடந்து வந்து நாடு கேட்க கொடுக்க மறுத்தார்கள் கௌரவர்கள்.
சரிங்க, ஓராண்டு அக்கியாத வாசம். சரிங்க, கௌரவர்கள்
பாண்டவர் சகாயனாகி பரந்தாமன் தூதாக சென்று இருதரத்து பிள்ளைகளுக்கும் பாரத போர் உண்டு செய்தேன்.
தூதாக சென்று ஓ பாரத போர் உண்டு செய்தீங்க.
துரியோதன இறுதியா என்ன சொன்னா,
என்ன சொன்னார்?
மூச்சு முனை அளவு இந்த தாசையுடைய மைந்தர்களுக்கு பாகம் தர முடியாது,
ஊசி எவ்வளவு இருக்கும் அவ்வளவு கூட இடம் தர மாட்டாரு.
அவ்வளவு கூட அப்படின்னு சொன்னதுனால இறுதியான உன்னுடைய முடிவுதான் என்ன என்று கேட்டபோது இருதரத்து பிள்ளைகளும் குருச்சேத்திர வீடபூமியிலே யுத்த களத்திலே சந்திக்கலாம்,
சரிங்க, கேட்ட பொழுது ஆமா பீடபூமியிலே ஓ போர்க்களத்தில் சந்திக்கலாம், நாட்டை ஆளலாம், காட்டுக்கு போகணும்.
வெற்றி பெறுபவர் தோல்வி அடைந்தவர் அப்படி என்று பாரத யுத்தம் துவக்கம் செய்து, அப்படி பாரத யுத்தம் துவக்கம் செய்து 16 தினங்கள் முடிந்தது.
சரிங்க, ஓ பாரத யுத்த துவக்கம் செஞ்சீங்க. துவக்கம் செய்து 16 தினங்கள் முடிந்தது.
ஆமா.
சரிங்க.
நாளை உதயாதி காலமானால் 17வது நாள் சண்டை.
ஆமா. ஓ, 17ஆம் நாள் சண்டை.
ஆமா.
அதனால
அப்படி 17வது நாள் சண்டை நடப்பதாக இருந்தால், இந்த பாரத போரிலே பாண்டவர்களை ஜெயமடைய வேண்டுமேயானால் இதற்கு இன்றைய தினம் ஒரு முக்கியமான வேலை.
சண்டை நடப்பதாக இருந்தால் சரிங்க. முக்கியமான வேலை. என்ன வேலை சாமி?
குருச்சேத்திர, அதாவது குருச்சேத்திரத்துல பாண்டவருக்கும் கௌரவருக்கும் யுத்தம் நடக்குது.
அவங்களுக்கு அங்க சண்டை நடந்துட்டு இருக்குது.
பாண்டவர்கள் வனத்துக்கு போகும்போது என் அத்தையாகிய குந்தமாதேவிய விதுர மகாராஜனுடைய அடைக்கலத்துல அஷ்டாபுரத்துல விட்டுட்டு போனாங்க.
ஆமா, விட்டுட்டு போனாங்க.
அப்படி போன பிறகு என் அத்தை அஷ்டாபுரத்துல இருக்காங்க.
ஆமா, உங்க அத்தை அஸ்தினாபுரத்துல இருக்குது.
ஆமா.
சரிங்க.
விடியறதுக்குள்ள எங்க அத்தை கிட்ட போய் இந்த சமாச்சாரம் ஒண்ணு முக்கியமான சமாச்சாரம்.
வந்ததுலே இன்னைக்குதான் சரியான முடிவு எடுத்திருக்கிறேன்.
வாழ்க்கையிலேயே
வாழ்க்கையிலேயே விடியறதுக்குள்ள அத்தையை ஓக்கணும்.
பார்க்கணுமா?
உடனே பார்க்கணும், முக்கியமான வேலை இருக்குது. சரிங்க. அதுக்கு முன்னாடி நாம என்ன பண்ணிட்டோம்?
அதனால நான் இதே இடத்துல கொஞ்ச நேரம் இருக்கேன்.
இந்த இடத்துல
அந்த இடத்துல எங்க அத்தை குந்தமாதேவி இருக்காங்க.
சரிங்க.
என்னுடைய வருகையை என் அத்தையிட எடுத்து சொல்லுங்க.
சரி சுவாமி, உடனடியாக அறிக்கை செய்ய வேண்டிய போயிட்டு வாங்க சுவாமி.
புறப்படு.
ஆகட்டும்.